வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு மனித சங்கிலி அமைத்து அப்பகுதி மக்கள் வக்ஃபு திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தினர்.
பொறுமையோடும் அமைதியோடும் இந்த மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. மூன்றாவது கட்ட போராட்டம் கலந்து ஆலோசித்து அது கண்டிப்பாக நிறைவேறும். எதுவரை வக்ஃபு சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெறாதோ அதுவரை இந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.
தஞ்சை காவிரி பாசன விவசாயிகள் சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் காவிரி பாசன பகுதிகளில் நடைபெறும் தூர்வாரும் பணிகளை கண்காணிக்க விவசாயிகள் அடங்கிய குழு அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது.
தூர்வாரும் பணிகள் முழுமையாக தூர்வாரப்பட வேண்டும். இங்கே விவசாயிகள் கண்காணிப்பு குழு அமைக்க சொல்லி நாங்கள் பல முறை கோரிக்கை வைத்துள்ளோம். ஆனால் அது நடைபெறாமல் ஒப்பந்தக்காரர்களுக்கு சாதகமாகவே இந்த தூர்வாரும் பணி நடைபெறுவதாக கருதுகின்றோம்.
புதுக்கோட்டை காவிரி நகர அரசு மேல்நிலைப் பள்ளியில் 45 ஆண்டுகளுக்கு முன்பு 10ஆம் வகுப்பு படித்தவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை மேள தாளம் முழங்க வரவேற்ற முன்னாள் மாணவர்கள் அவர்களிடம் வாழ்த்து பெற்று மகிழ்ந்தனர்.
1ஆம் கிளாஸ்ல இருந்து 10ஆம் வகுப்பு வரை இங்கே தான் படித்தோம் நாங்கள். எங்களுடைய ஆசிரியர்களுடைய கல்வி முறை வந்து அன்னைக்கு அவ்வளவு அளப்பரிய கல்வி முறை, அதெல்லாம் சொல்லவே முடியாது. இன்னைக்கு எங்களை வந்து அவங்க செதுக்குனாங்க. இன்னைக்கு நாங்கள் இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு இந்த ஊரில் படித்தவங்க யாருமே எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கோம்.
சிவகாசி அருகே அதிமுக வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji பங்கேற்று பேசினார். அப்போது நடிகர் விஜயை காணவே மக்கள் திரள்வதாகவும் கூடும் கூட்டமெல்லாம் வாக்குகளாக மாறாது என்றும் அவர் விமர்சித்தார்.
விஜய் வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர், நல்ல ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர். ஆகையினால் அவரை பார்ப்பதற்கு எல்லோரும் வருவார்கள். சிவகாசிக்கு வருவார்கள் சொன்னால் நாங்கள் கூட ஒரு ஓரமாக இருந்து பார்க்கத்தான் விரும்புவோம். எப்படி பேசுகிறார், என்ன பேசுகிறார், அவருடைய ஆட்சி எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அதையெல்லாம் வைத்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. கூட்டமெல்லாம் ஓட்டாகாது.